ஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. இல்லாமல்ல ஞானமே வடிவாகிய அருளே பொருளோ ஆகிய ஸ்ரீ குரு யோக தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய திருத்தலம் கோவிந்தர்வாடி. காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த கோவிந்தர்வாடி அக்ரஹாரம் என்று சொல்லக்கூடிய கோவிந்தவாடி. குருக்குன்னு ஒரு விசேஷமாக இருக்கிற கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லா கோயிலையும் சிவன் தான் பிரதானமாக இருப்பார். பரிவாரத்தில் தட்சிணாமூர்த்தி தட்சிண திக் பாகம் என்று சொல்லக்கூடிய தெற்கு பாகத்தில் இருப்பார். ஆனால் நம்ம கோயிலில் மூலஸ்தானமே தட்சிணாமூர்த்தி தான். பரிவாரத்தில் தான் சுவாமி அம்பாள் இருக்காங்க. இதான் இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆதிசங்கரர் பூஜை பண்ண க்ஷேத்திரம், யோகானந்த சித்தர் பூஜை பண்ண க்ஷேத்திரம், சப்த ரிஷிகள் பூஜை பண்ண க்ஷேத்திரம். சுவாமி ஒரு ஆத்மார்த்தமான க்ஷேத்திரம், குரு பிரார்த்தன ஸ்தலம். எல்லா கோயிலும் சாதாரண ஒரு ஆசனத்தில் பத்மாசனமோ விமலாசனமோ சாதாரண ஆசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி பஞ்சாசன வேதிகை என்று சொல்லக்கூடிய வேதிகையில் சுவாமி இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். கைலாய மண்டபத்தோடு இருக்கார் சுவாமி. ஒரு தட்சிணாமூர்த்தியை நம்ம ஏன் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஞானத்தை போதிக்கக்கூடிய கடவுள். அதனால தான் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு வேதங்களையும் சுவாமி சனகர், சனகாதிகர், சனந்தன, சனத்குமார்கிட்ட கொடுக்கிறார். அதனால தான் தட்சிணாமூர்த்தி கீழே அந்த நாலு ரிஷிகள் இருப்பாங்க. சனகர், சனகாதிகர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியினுடைய ஒரு பெரிய தியானம், மௌன வியாக்கியா பிரகடித பர பிரம்ம தத்துவம் இவானம் வரிசிஷ்டான் தேவ சரகதிகரணேனா விரதம் பிரம்மனிஷ்டை ஆச்சாரியந்திரம் கர கலித சின்முத்ர மானந்த ரூபம் ஸ்வாத்மா நாமம் உதித்தவதனம் தட்சிணாமூர்த்தி மீட்டே. இப்படி ஒரு அற்புதமான ஒரு தியானம் சுவாமிக்கு. அப்பேற்பட்ட ஒரு குரு ஸ்தலம். நான்கு வேதங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அதனால் நம்ம தட்சிணாமூர்த்திகிட்ட வந்து நம்மளுக்கு எந்த விதமான விஷயங்கள் வேணும்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாது. சுவாமி கிட்ட வந்து நம்மளுக்கு நல்ல ஞானம் கொடுத்துட்டால் போதும்ன்றத பிரார்த்தனை தான் வைக்கணும். ஏன்னு கேட்டால் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுக்கு மாத்திரம் பயன்படும். ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளால மற்ற வாழ்க்கை பயன்படும். ஒரு நல்ல மனிதனானவர் நல்ல ஞானத்தை குருவிடமிருந்து போதித்தாலே ஞானத்தால் அனைத்து விதமான பதினாறு செல்வங்களும் தரக்கூடிய வல்லமை பெற்றது அந்த ஞானம். அப்போ அவ்வளோ பெரிய ஞானத்தை தரக்கூடிய வல்லமை பெற்றவர் குரு தட்சிணாமூர்த்தி. அதனால அங்கே இங்கே இங்கே வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி குரு பார்வைப்பட்டாலே உங்களுக்கு நிமிஷத்துல எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரியாகும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையில பதினொன்று டு பன்னெண்டு, இல்லை வியாழக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு, இல்லை ஒன்று டு ரெண்டு, இல்லை வியாழக்கிழமையில எப்போ இருந்தாலும் சரி, இரண்டு மணி நேரம் ஒரு லக்னம் அந்த இடத்துல வந்து அமர்ந்துட்டு போனால் எல்லா விதமான பிரச்சனைகள் மாறும் சொல்லி ஒரு பெரிய ALP நிறுவனத்தில் பெரிய ஞானியாக இருக்கிறார் ஐயா திரு டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா. அவரே சொல்லியிருக்கார், அந்த இடத்துல ஒரு ரெண்டே மணி நேரம் போய் உட்கார்ந்துட்டு வாங்க, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அந்த ALP அப்படின்னு சொல்லக்கூடியது நிமிஷத்துல பலன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஜோதிட முறை, நிறைய பிரபல்யமான அது ஒரு முறை. அந்த ஜோதிட முறையில் ஐயா வந்து நிறைய தகவல் கொடுத்துட்டுருக்கார். எப்படி ஒரு தெய்வத்தை வணங்கணும், நம்ம ஒரு வாழ்க்கையில் எப்படி வாழணும், ஒரு மனிதனை ஒரு விஷயங்கள் மாற்றும் அப்படின்னா அது ஏஎல்பியோட முறை நம்மளுடைய மனிதனை மாற்றும். ஐயாவோட வேத வாக்கே உணர்வதும் உணர்த்துவதுமே ஜாதகம்னு சொல்லியிருக்கார். யார் ஒரு மனிதன் அவனுடைய ஜாதகத்தை உணர்றானோ, யார் புரிஞ்சுக்கிறானோ அந்த சுவாமி பிரபஞ்சம் மூலியமாக நம்மளுக்கு உணர்த்தும். அதனால ஐயாவுடைய ஒரு பெரிய தவ வலிமை, ஐயாவுடைய ஒரு பெரிய ஒரு ஞானமானது இந்த ALP என்று சொல்லக்கூடிய அக்ஷய லக்ன பந்ததி, லக்னம் வளரும் என்று சொல்றக்கூடிய ஒரு முறையை ஐயா கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுல வந்து நிமிஷத்துல பலன். ஒரு ஜாதகம் அப்படின்னால் எந்த விதமான பிரச்சனைகளையும் பார்க்காத வந்த உட்கார்ந்தவருக்கு நிமிஷத்துல பலன் தீர்வுகள் காணுறது ரொம்ப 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 விசேஷம். அப்பேற்பட்ட ஐயாவே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமா இருப்பார் அங்க, நீங்க போய் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு. அது மாதிரி ஒரு அற்புதமான க்ஷேத்திரம், குரு பரிகார ஸ்தலம். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சொல்லுவார், நம்ம நல்ல ஞானத்தை பெருகணும், நம்ம ஞானத்தை நம்மளே வச்சுக்கூடாது, போதிக்கணும், அறிவை நிறைய வளர்த்துக்கணும், பத்து பேர் கற்றுக் கொடுக்கணும். ஐயாவோட ஒரு பெரிய ஒரு அனுகிரகம்னா ஐயா மட்டுமே தெரிஞ்சிருந்தால் இன்னேத்துக்கு ரொம்ப எப்படி சொல்றது, இவ்வளோ ஒரு பொக்கிஷம் யாருக்குமே கிடைச்சிருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா இதை நம்ம எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறார். அது வந்து ஐயாவோட ஒரு பெரிய ஒரு அவர் கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, சுவாமியோட அனுகிரகம் யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டுமே தான் இந்த அக்ஷய லக்ன பந்ததி என்ற ஜோதிடத்தை நீங்க கற்றுக்கவே முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சுவாமியோட அனுகிரகம் இருந்தால் தான் அந்த விஷயத்தை கற்றுக்க முடியும். அந்த ஜாதகமே ரொம்ப வேறு. நம்ம பார்க்குற பாரம்பரிய ஜாதகத்தையும் தவறு கூடாது. இந்த முறையும் சேர்ந்து அதிலிருந்து வந்தது இந்த அக்ஷயலக்ன பந்ததின்னு ஐயா இன்னும் அதை வந்து பாரம்பரியத்தையும் விடாமல் இந்த புதிய அக்ஷயலக்ன பந்ததியும் வைத்து ஒரு பலன்களை சொல்றார் அப்படின்னா ஒரு சுவாமியோட அனுகிரகம் தான் அது ஐயாக்கு. அதனால தான் வாக்கு யோகின்ற ஒரு பெரிய அற்புதமான ஒரு பெயரே உண்டு. ஆகையினால எல்லாரும் அந்த அக்ஷய லக்ன பந்ததி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோசியத்தை எல்லாரும் கத்துக்குங்க. வீட்டுக்கு ஒரு ஜோசியம், ஐயாவோட வாக்கு அதான். வீட்டுக்கு ஒருத்தராச்சும் ஜோசியம் தெரிஞ்சுட்டு இருக்கணும். நம்ம கல்யாணம் நடக்குது அப்படின்றதுனால தான் ஓடியாரம் ஜாதகத்தை எடுத்துட்டு. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வரக்கூடிய காலங்களில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே அனுசரித்து. இப்போ சாப்பிட்றீங்க நீங்கள், இது எங்கே ஜாதகத்தை கேட்டால் சாப்பிட்றீங்க கிடையாது, தூங்குறீங்க ஜாதகத்தை கேட்டால். அது மாதிரி திருமணமும் நீங்களே பார்த்துக்கணும். அப்போது நம்ம அதை படிக்கணும். ஒரு ஒரு கல்வி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்மளுக்கு இந்த ஜோதிட முறையை நம்ம படிக்கும் பொழுது நம்மளை நம்மளே ஃபஸ்ட்டு திருத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேர் புத்தியை சொல்லணும். அதனால் அவ்வளோ பெரிய ஒரு மகிமையான பொக்கிஷத்தை ஐயா கொடுக்குறார். அதனால் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிறைய ஞானத்தை வச்சுட்டு இருக்கார். அதனால் வந்து சுவாமியோட அனுகிரகத்தில் இந்த அக்ஷய லக்ன பந்ததியானது குருவினுடைய ஆசீர்வாதத்தோட ஐயாவோட புகழ் லோகங்கள் அனைத்தும் பரவணும். சுவாமி பார்த்துப்பார் அந்த விஷயத்தை. ஆகையினால சுவாமியோட அனுகிரகத்துல ஆனி மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை சிம்ம லக்னத்துல ஒன்பது டு பத்தரை மணிக்குள் தட்சிணாமூர்த்திக்கு மகா கும்பாபிஷேகமானது மிக அற்புதமாக நடக்க இருக்கிறது. ஆகையினால் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ குரு அருளும் திருவருளும் பெற்று எல்லாம் வல்ல ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியினோட அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்ததே என்ற அந்த மந்திரத்தை அனைவருமே தினமும் காலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பதினோரு முறை தொடர்ந்து தியானித்து வந்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி சுவாமியோட அனுகிரகத்துல வெறும் பதினோரு நாள்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதனால குரு தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல ஞானத்தை பெற்று சந்தோஷமா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் சுவாமியோட அனுகிரகத்துல கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வாய்ப்பு நல்கிய ஐயா எங்களுடைய குரு எங்களுடைய ஆசானான திரு Podhuvudaimoorthy ஐயாவுக்கு நாங்க மிக மிக நமஸ்காரம் செஞ்சுக்கிறோம். நன்றி.